நடிக்கும்போது அவளுக்கு மைனர் 17 வயசு.
karakattakkaran பண்ணும்போது.
மைனர் வந்து நடிக்கக்கூடாது கேஸ் போட்டது வாஸ்தவம். உங்கள் அப்பா உன்னை படிக்க வைக்கணுங்கிறாரு, உங்கள் அம்மா உன்னை நடிக்க வைக்கணும். எங்கள் அம்மா பாதையில் நான் போகணும். அதுக்கப்புறம் நான் கண்டுக்கவே இல்லை. நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி பதில் டிரைவரை கூட்டிக்கிட்டு போய் உங்கள் அப்பா வந்திருக்கேன்னொடனே பேசவே இல்லையே.
ம்.
நீங்கள் போய் பாருங்கள் சார், முடியுமா? இங்கே நீங்கள் போய் உட்கார முடியுமாங்க?
இல்ல போது இல்ல இல்ல இல்ல.
கேட்டு பதில் நீ சொல்ல மாட்டேங்கிறீங்க.
நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
நீங்கள் போக முடியுமா? வீடு பூராவும் நாய், பூனை, எலி எல்லாம் வாழ்ந்துக்கிட்டு அசிங்கமாக இருக்குன்னு ஊர் பூராவும் சொல்லி.
எவ்வளவு வயசாகுது இப்போ உங்களுக்கு?
88
அவங்களுக்குமே ஒரு எப்படியோ ஒரு 52, 51 வயசு இருக்கும் கனகா அவர்களுக்குமே.
அனுப்புங்க, பாதுகாக்கிறேன். என் மகன் எப்போ வந்தாலும் நான் வரவேற்கிறேன்.
எவ்வளவு வருஷம் ஒண்ணா இருந்தீங்க நீங்க?
அதாங்க 3 வருஷம் 3 வருஷம் தான் இருக்குன்னு.
ஸோ உங்க ரெண்டு பேருக்குள்ள விவாகரத்து நடக்கவே இல்லையா?
இன்னைக்கு வரைக்கும் நடக்கலை. அவள் என் மனைவி தான்.
நீங்க நினைச்சது உண்டா? அவங்க மறைஞ்சதுக்கு அப்புறமா ஒண்ணா இருந்திருக்கலாமே, இல்ல அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருக்கலாமே அந்த மாதிரி?
அவள் இல்லாமல் நான் வாழ முடியாதான்னு சொல்லி.
நீங்க ரொம்ப பொசசிவ் உங்களுக்கு ஜாஸ்தி அவங்க மேல. அதனால வந்து சந்தேகம் நிறைய ஏற்பட்டு சண்டை வந்ததுன்னு ஒரு
cinema வை பற்றி எனக்கு தெரியாதா?
உங்களுக்கு காதல் இல்லையா அவங்க மேல?
ஒரு வேலைக்காரனை மாதிரி வச்சுக்கணும்னு நினச்சி மரியாதை குறைஞ்சதுங்க.
உங்களை துரத்தி துரத்தி காதலிச்சதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொன்னீங்க. தேவிகா அம்மா தான் உங்களை கல்யாணம் பண்ணி விருப்பப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த ஆசை எப்படி மாறுச்சுன்னு எனக்கு தெரியலன்னு சொன்னீங்க. நீங்க எவ்வளவு வருஷம் ஒண்ணா இருந்தீங்க நீங்க?
அதாங்க 3 வருஷம் 3 வருஷம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது அதே வெகுளி பெண்ணே தெலுங்குல எடுத்தேங்க. அதை கூட அவ பேரில் மாற்றி எழுதிக்கிட்டா. நான் ப்ரொடியூசர், ஜெனரல் கம்பைன்ஸ், அதுக்கு பணம் கொடுக்கல, ரைட்டு கொடுக்கல. நான் டைரக்ட் எடிட் பண்ணேன், அதுக்கும் பணம் கொடுக்கல. என் படத்தில் மட்டும் அவள் பணம் வாங்கிக்கிட்டா, எல்லாம் பண்ணிக்கிட்டா.
ஸோ இந்த ரைட்ஸ் எதுவுமே உங்களுக்கு கிடைக்கல, அதுக்கான பங்கு எதுவுமே?
ஆக்சுவலாக என்னால் அவள் வாழ்ந்தா.
2002ல இறக்கும்போது 59 வயசு தான் அவங்களுக்கு கணக்குப்படி. இப்ப நீங்க சொல்றபடி பார்த்தா 60 வயசுக்குள்ளதான் இருக்கணும் அவங்களுக்கு இறக்கும்போது இல்லையா?
யாரு?
தேவிகா அம்மா இறக்கும்போது சொல்றேன்.
39 அவ கணக்கில் பார்த்துக்கங்களேன், 2002.
நான் அதான் 63 வயசு, 62 வயசு. ரொம்ப வயசுலாம் கிடையாது. கொஞ்சம் இளமை, ஒரு சாவர வயசு கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன் 60ன்னு வரும்போது. ஆனா வந்து ஒரு சிங்கிள் பேரண்டா இருந்திருக்காங்க. திருமண வாழ்க்கையில பிரச்சனை, இதெல்லாம் தான் அவங்களோட மரணத்துக்கு ஒரு காரணம் இல்லை, ரொம்ப மன உளைச்சலா ஏற்பட்டுச்சுன்னு ஒரு பரவலான பேச்சு உண்டு. நீங்க நினைச்சது உண்டா அதுக்கப்புறமா எப்பயாவது அவங்க மறைஞ்சதுக்கு அப்புறமா ஒன்னா இருந்திருக்கலாமே, இல்லை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருக்கலாமே அந்த மாதிரி?
எப்போ வேணாம் நீ உதறிட்டு போயிட்டியோ, எனக்கு எதுக்கு, நானாக விரும்பி போனேன். அவள் இல்லாமல் நான் வாழ முடியாதான்னு சொல்லி அவட்ட போனேன்.
அவங்க ஆனா அதுக்கப்புறம் வந்ததே இல்லையா? உங்ககிட்ட வந்து பேச முயற்சி பண்ணதே கிடையாது.
கோர்ட்டு அட்டாச்மெண்ட் இருந்தது, கார் எடுக்க வந்தாங்க, எல்லாத்தையும் காப்பாற்றி கொடுத்தேன். இப்போ அந்த வீடு கூட வைஜெயந்தி மாலா அப்பா பேரில் இருந்தது, சிஐடி காலனியில் இருந்தது. அதை கூட இவ வாங்கி பேர் மாற்றாமல் இருந்தா. நான் வைஜெயந்தி மாலா அப்பாவில் காமிச்சு அதையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இவ பேரில் மாற்றி கொடுத்தேன். ராஜா நம்மளை என்னால் முடிஞ்ச நல்ல வேலை, எனக்கு தெரிஞ்ச சட்டத்துக்கு உட்பட்ட எல்லா வேலைகள்லாம் சொல்லி கொடுத்தேன்.
இப்ப நீங்க இது ஒரு பிரச்சனை சொன்னீங்கல்ல, இப்ப சொத்து தகராறு இதெல்லாம் இருந்துச்சுன்னு. இன்னொரு விஷயம் வெளியில நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது வந்து அவங்க பிஸியா நடிச்சிட்டு இருந்த காலகட்டத்துல வந்து cinema விஷயமா நெறைய தயாரிப்பாளர்கள், இயக்குனர்கள் வருவாங்க. அது நீங்க ரொம்ப பொசசிவ் உங்களுக்கு ஜாஸ்தி அவங்க மேல. அதனால வந்து சந்தேகம் நெறைய ஏற்பட்டு சண்டை வந்ததுன்னு ஒரு பேச்சு உண்டு.
நான் என்றைக்குமே வந்து cinema வை பற்றி எனக்கு தெரியாதா? நான் பொசசிவாக இருந்தால் நான் விருப்பப்படல கல்யாணம் பண்ணிக்கணும்.
அவங்களுக்கு உங்க மேல விருப்பம் இருந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
சரி, நான்
உங்களுக்கு காதல் இல்லையா அவங்க மேல?
எப்படி இருக்கு வருங்க? நீங்கள் எப்படி வருங்க?
இல்ல, இல்ல. சொல்றேன் கல்யாணம் பண்ண
அவ தானே. நான் வந்து எப்படி இருந்தாங்களே, நான் ராஜகுமாரியை விரும்பினா நான் கட்டிக்க முடியுமா?
இல்ல. அவங்க விருப்பப்பட்டாங்க. நீங்க கல்யாணம் ஒத்துக்கிட்டீங்க. பட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுல்ல அவங்கள?
ஆனால் அதுக்கப்புறம் அவள் வந்து என்னை வந்து ஒரு வேலைக்காரனை மாதிரி வச்சுக்கணும்னு நினச்சிட்டு மரியாதை குறைஞ்சதுங்க. மரியாதை இல்லைன்னா மதியாத வாசலை மிதியாதேன்னு சொல்லுவோம்.
அப்ப இந்த பொசசிவ்னெஸ் இதெல்லாம் சொன்னதெல்லாம் எதுவுமே உண்மை இல்ல. cinema சம்மந்தப்பட்டு இப்ப தயாரிப்பாளர்களோ, இயக்குனர்களோ வீட்டுக்கு வந்தது.
நான் எந்த விதமான, அதாவது சினிமாக்காரங்களை யாரையுமே வந்து இன்னொருத்தர் கைப்பட்டாலே மனசு பட்டாலே மாசும்போது சினிமாவில் இருக்கும்போது கைப்படாமல் எப்படி இருக்க முடியும்? அப்படின்னா சினிமாவே இல்லை.
விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. விருப்பம் இல்லன்னா இப்ப அந்த விவாகரத்துலாம் வந்து சட்டத்திலே இருக்கு இப்ப. தனித்தனியா பிரிஞ்சு வாழ்றது, இல்ல மறுமணம் செஞ்சுக்கிறது எல்லாமே இருக்கு. நீங்க அதுக்கப்புறமா தனியாவே இருந்துட்டீங்க. நீங்க யோசிச்சது இல்லையா மறுமணத்த பத்தி அதுக்கப்புறமா?
என்னுடைய வாரிசுக்காக நான் யோசனை பண்ண உண்டு. ஆனால் எங்கள் குடும்பத்தில் எங்கள் ஜாதியில் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிறோம், ஆனால் முதல் கல்யாணம் டைவர்ஸ் வேணும்னாங்க.
சோ உங்க 2 பேருக்குள்ள விவாகரத்து நடக்கவே இல்லையா? சட்டப்படி?
இன்றைக்கு வரைக்கும் நடக்கலை.
ஓ!
இன்றைக்கு வரைக்கும் அவள் என் மனைவி தான். அதனால தான் அவள் சொத்தில் இன்றைக்கி எனக்கும் பங்கு இருக்குது. அவளுக்கு விட்டு கொடுத்தேன் பொண்ணுக்கு. அவளும் தன் பேர் தான் இது வரைக்கும் மாற்றி விட்டுக்கலை. என்றும் அவங்க அம்மா பேரில் தான் சொத்து இருக்கிறதாக நான் கேள்விப்பட்டேன்.
இன்னும் அந்த உயில் தான் நீங்க சொன்னீங்க இல்லையா? அவங்க மறைஞ்சதுக்கு அப்புறமா மாத்தி எழுதியிருந்ததுன்னு சொன்னீங்க நீங்க.
அந்த உயிரை பற்றி தான், அதுக்காகத்தான் இந்த உயிரை பற்றி கேட்டது.
நீங்க அவங்க பொறந்து 3 வருஷம் வரைக்கும் ஒண்ணா இருந்தீங்களா?
அவளை தான் அந்த குழந்தை அந்த பொண்ணை காமிக்கிற ஆல்பம், ஒரு சிகப்பு ஆல்பம் இருக்குது, அங்கே பாரு காமிக்கிறேன்.
ம்ஹ்ஹ்ம். அவங்க சின்ன குழந்தையா அந்த 2, 3 வருஷம் இருக்க வரைக்கும் ஒண்ணா இருந்தீங்க. அப்புறம் தனியா வந்துட்டீங்க. உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்படுது. நீங்க பிரிஞ்சிருக்கீங்க சரி. ஆனா அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு அப்ப உங்களுக்கு திருப்பி நீங்க சொன்னீங்க ஸ்கூல்ல போய் பார்க்கணும்னு நினைச்சேன்னு சொன்னீங்க.
குழந்தைகிட்ட என்ன சொல்லி ஓதுறாங்களோ அதுதான் அவங்களுக்கு விஸ்வரூபம் எடுக்கும்.
அவங்க நடிக்க வரும்போது இப்ப அவங்களுக்கு அவங்க மேல உங்களுக்கு எந்த கோவமும் கிடையாது. நீங்க பார்க்கலாம் முயற்சி பண்ணியிருக்கீங்க. ஆனா நடிக்க வரும்போது நீங்க
இல்லை இல்லை, நடிக்கும்போது அவளுக்கு மைனர் 17 வயசு.
karakattakkaran பண்ணும்போது.
மைனர் வந்து நடிக்கக்கூடாது கேஸ் போட்டது வாஸ்தவம். நான் வக்கீல்கிட்ட கன்சல்ட் பண்ணி கேஸ் போட்டேன்.
நடிக்கிறதுல ஆட்சேபனை கிடையாது. ஆனா மைனரா இருக்கிறதெல்லாம் நடிக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்க.
மைனராக இருக்கும்போது நடிக்கிறதுக்கு பதிலாக படிக்க வைக்கணும் தான் என்னுடைய ஆசை அப்படின்னு கோர்ட்டு கேஸ் போட்டதில் ஜட்ஜு முன்னால் 2 பேரும் அப்பியர் ஆகணும்னு சொல்லிட்டு அப்பியர் ஆனோம்.
அந்த கேஸ்ல தான் முதல் வாட்டி பாக்குறீங்களா? இல்ல அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சொத்து ஓ!
அந்த அப்போ தான் பார்க்குறோம் அவள்.
அது சொத்து விஷயம் கிடையாது. இந்த இந்த கேஸ்ல தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களே நீங்க அவங்கள.
அதாவது அவள் 17 வயசில் ஒரு தடவை பார்த்தது கோர்ட்டில் தான்.
அவங்க முதல் வாட்டி உங்கள அப்பதான் பாக்குறாங்க.
ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்து மறந்து கோர்ட்டில் பார்க்குறா. அதுக்கப்புறம்
சொத்து விஷயத்துல வரும்போது திருப்பியுமே மறந்துட்டாங்க.
பார்க்குறா. அப்போ அவளை அடையாளம் தெரியல. ஜட்ஜி முன்னால் ஜட்ஜிக்கு சொன்னார், அவள் வந்து அடுத்த வருஷம் மேஜர் ஆகிறா, அவளுக்கு அந்த உரிமை இருக்குது, அவள் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நான் வந்து தீர்ப்பு வழங்க முடியும். அவளை கூப்பிட்டு கேட்கலாம். சரின்னு கேட்டு இன் சேம்பரில் கேட்டதில் இந்த மாதிரி உங்கள் அப்பா உன்னை படிக்க வைக்கணுங்கிறாரு, உங்கள் அம்மா உன்னை நடிக்க வைக்கணும், உனக்கு படிப்பா நடிப்பான்னார். இல்லைங்க, எங்கள் அம்மா பாதையில் நான் போக விரும்புகிறேன். சரிங்க, அப்போ என்னுடைய இதுக்கு பவர் இல்லை, இல்லை நான் கேஸில் தோற்று போனேன். அதுக்கப்புறம் நான் கண்டுக்கவே இல்லை.
அதுக்கப்புறம் ஆனா அவங்க ஒரு நெறைய படங்கள் நடிச்சு, அவங்க விருப்பப்பட்டபடியே வந்து நெறைய படங்கள் நடிச்சாங்க. ரொம்ப பிரபலமானாங்க. அவங்க படங்கள் ஏதாவது நீங்க பார்த்திருக்கீங்களா?
ஏதோ டிவியில் வந்தால் பார்ப்பேன். நான் போய் cinema லாம் போய் பார்க்குறது இல்லை.
தியேட்டர்ல போய் இல்ல அந்த காலகட்டத்திலேயே 90கள்லயே.
எப்போ பார்க்க விரும்பலை, என்னன்னு தெரியல.
சோ இந்த நம்ம நம்ம விருப்பத்துக்கு எதிரா பண்ணதுனால அந்த
ஒரு ஏதோ வெறுப்புன்னு வச்சுக்கங்களேன்.
அதான் கேட்டேன்.
விருப்பம் இருந்தால் பார்த்துட்டு வெறுப்பு. நம்ம பொண்ணு இப்படி படிக்காமல் எதை பண்ணாமல். நானே டாக்டர் ஆக முடியலை. அவளை கூட கேட்டேன், நீ உனக்கு இப்போ மார்க்கெட்டு போய் வயசாகி போச்சுன்னு சொல்கிற, இதே ஒரு டாக்டராக இருந்தால் நீ தாராளமாக எடுக்கணும், நீ வெளியே போகாமல் வீட்டுக்குள்ளே கதை அடைச்சிக்கிட்டு இருக்க. நீங்கள் எல்லாம் அவளை போய் பார்க்க முடியுமா? அப்போ
ஒரு தகப்பனா உங்களுக்கு எப்படி இருக்கு? ஒரு மகள் வந்து வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்காங்க. வெளி வெளி உலகத்துக்கு வரமாட்றாங்க. அப்படி இருக்கிறது உங்களுக்கு.
நான் போய் அன்றைக்கி எங்கள் அண்ணன் பையன் போய் பார்த்துருக்கான், துபாயிலேருந்து வந்திருந்து அப்படின்னு கேட்ட உடனே அங்கேருந்து கதவு மூடிக்கிட்டே பதில் சொல்லியிருக்கான். நான் இப்போ 100 கிலோ ஆகிட்டேன், கண்ணு தெரியறதில்லைன்னு சொல்லியிருந்தேன். என்ன எங்கள் அண்ணன் பையன் எனக்கு சொன்ன உடனே நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பேன், பதில்
ஓ! நீங்க அவங்களுக்கு மெசேஜ் பண்ணீங்களா நீங்க?
நான் இன்னும் இருக்குது, கண்ணு புரியலன்னா கண்ணு டாக்டரை கூட்டிக்கிட்டு போகிறேன், உடம்பு குறைக்கிறதுக்கு வழி சொல்கிறேன்.
ஓ! நீங்க அதெல்லாம் சொல்ல ரெடியா தான் இருக்கீங்க. அவங்க கேட்க மாட்றாங்களா? கடைசியா எப்ப பேசுனீங்க அவங்க கிட்ட ஃபோன்ல இல்ல இந்த மாரி?
அந்த கோர்ட்டில் பார்த்து பேசினது தான்.
10 வருஷம் மேல இருக்கும். அதுவே எப்படி பார்த்தாலுமே இல்லையா?
12 வருஷம் மேலே ஆகி போச்சுங்க.
எவ்வளோ வயசாகுது இப்போ உங்களுக்கு?
88.
88 வயசு ஆகுது. அவங்களுக்குமே ஒரு எப்படியும் ஒரு 52, 51 வயசு இருக்கும் கனகா அவர்களுக்குமே.
அனுப்புங்க, பாதுகாக்கிறேன்.
நீங்க தயாரா தான் இருக்கீங்களா இன்னமும்?
நான் இன்னும் தயாராக இருக்கேன். அவ தான் வந்து யாரையும் நீங்கள் உள்ளே போங்க பார்க்கலாம், நீங்கள் போய் பாருங்கள் சார், முடியுமா? உள்ளே கதவு திறந்து விட்டாங்க, உங்களை விட்டாங்களா அவர் சாட்சி? இப்போ நான் கதவு திறந்து இந்த மாதிரி உட்கார வச்சிருக்கேங்க, நீங்கள் போய் உட்கார முடியுமாங்க?
இல்ல இல்ல, நீங்க சொல்ற விஷயத்துக்கு வரேன் நானு. நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப அவங்கள
அதாவது நான் வந்து மனிதனுக்கு உண்டான மரியாதையும் ஒரு டெக்னீஷியனுக்கு உண்டான மரியாதையும் கொடுத்துருக்கேன்.
இல்ல நிச்சயமா அதை கொடுத்துருக்கீங்களேன்னு சொல்லல.
அந்த மரியாதை அவளுக்கு தெரியுதா?
நான் என்னோட கேள்வி என்னவா இருந்ததுன்னா, இப்ப அவங்கள நீங்க அதே மாதிரி ஒரு பொது வெளியில பேசும்போது இல்ல இல்ல இல்ல, நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
நான் கேட்ட பதில் நீ சொல்ல மாட்டேங்கிறீங்க. நீங்கள் போக முடியுமா?
இல்ல, அதுக்கான காரணம் என்ன நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை முடிஞ்சா போய் முடிஞ்சு வந்து கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
இல்ல இல்ல, இது வரைக்கும் சந்திக்க முடியல தான், நான் இல்லைன்னு சொல்லல நானு. அவங்க என்ன மன உளைச்சல் இருக்காங்க தெரியல இல்ல நமக்கு. அதனாலதான் அவங்க யாரையும் சந்திக்க மாட்டாங்க அவங்க. அது நீங்க முயற்சி பண்ணிருக்கீங்களா தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு கேட்கிறேன்.
அவ
ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்படி இல்ல அவங்க.
யாரு போனாலும் கதவு திறந்து நான் போய் வந்திருக்கேன்னு அன்னைக்கு சொல்லியிருக்கேன், கதவை திறக்கவே இல்லையே.
இல்ல, இந்த சம்பவத்துக்கு அப்புறமா தானே அவங்க யாரையும் சந்திக்க மாட்டாங்க. அன்னைக்கு கடைசியா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தது, அதுதான் கேட்கிறேன்.
இப்போ போனேனுங்க, இந்த இது கொடுக்கும்போது நான் போனேன், வண்டி எடுத்துக்கிட்டு எங்கள் ஒரு டிரைவர் கூட்டி என் டிரைவரை கூட்டிக்கிட்டு போய் உங்கள் அப்பா வந்திருக்கேன்ன உடனே பேசவே இல்லையே.
இல்ல, நான் அதான் கேட்க வரேன். பிரச்சனைகள்ன்றது ரொம்ப சகஜம், எல்லா குடும்பங்களையும் இருக்கிறது தான். இன்னொரு காரணம் சொல்லப்படுது வந்து, நீங்க பொது வெளியில வந்து மனைவியை பத்தி தவறா பத்தி பேசினது வந்துட்டு எல்லாருமே சொல்றதா தவிர்த்திருக்கலாமே, ஏன் அப்படி பேசுனீங்க அப்படின்ற ஒரு கருத்து உண்டு நிச்சயமா. பொதுவெளியில வந்துட்டு மனநலம் பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னா நீங்க சொல்லும் போது அவங்களுக்கு அது பாதிச்சிருக்காது, நிச்சயமா ஹர்ட் ஆயிருக்கும்ல அவங்களுக்கு.
நீ மிருகத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் உனக்கு 5 அறிவு, மனிதர்களோடு வந்தால் 6 அறிவு. உன்னை சுயமாக திங்க் பண்ணுற அளவுக்கு உன் மூளை வேலை செய்யலை. ஏன்னா வீடு பூராவும் நாய், பூனை, எலி எல்லாம் வாழ்ந்துக்கிட்டு அசிங்கமாக இருக்குன்னு ஊர் பூராவும் சொல்லி அதை பார்த்து நானும் என் வீடு அப்படி தான் வச்சுக்க வேண்டிய நேரம் வந்துச்சு.
அவங்க வீட்டுக்கு போக முடியுமான்னு கேட்டீங்களா எங்களால் இப்பன்னு? அதுக்கு தான் பதில் சொல்ல வரேன் நானு. இப்ப அவங்கள பொறுத்த வரைக்கும் தேவிகா அம்மா இருக்கிற வரைக்கும் அதுதான் அவங்களோட உலகமா இருந்துச்சு. ஸோ அவங்க மறைஞ்சதுக்கு அப்புறமா வந்து யாரை நம்புறது அப்படின்ற ஒரு பெரிய பெரிய வெளி மக்களோட வெளி நபர்களோட பெரிய தொடர்பு அவங்களுக்கு இல்லாதனால யாரை நம்புறது ஒரு குழப்பத்திலே இருந்தாங்க. அதனாலதான் அவங்க வெளியே யாரையும் சந்திக்காம தவிர்த்துட்டே வராங்க அவங்க. அப்படிதான் நாங்க புரிஞ்சுக்கிறோம். இல்ல நீங்க ஒரு தகப்பனா என்ன நினைக்கிறீங்க?
சரி, யாரையும் நம்பலைன்னா அப்படி தான் வரும். உன்னையே நீ நம்பலையே,
இல்ல அது அவங்கள அதுல இருந்து மீட்டு வரணும்னு யோசிச்சிருக்கீங்களா நீங்க?
உன்னையே நீ நம்பணும்ல, தைரியமாக வெளியே வரலாமே, ஏன் பயப்படணும்?
இல்ல,
என்னங்க ஒரு அப்பனையே பார்க்க முடியாது, யாரை நம்ப போகிறா?
ஆனா நீங்க அவங்களோட ரொம்ப வருஷம் இல்ல இல்லைங்களா நீங்க? அவங்க இப்ப அம்மாவோட மட்டுமே இருந்திருக்காங்க இல்லைங்களா?
அதனால என்னை பற்றி தெரிஞ்சிக்கல.
இல்ல வேற யாராவது முயற்சி பண்ணிருக்காங்களா அவங்க கிட்ட எடுத்து சொல்றதுக்கு?
இல்லை யாரு நல்லவன்? அதாவது 5ல் வளையாதது 50ல் வளையுமா? நீயே சிறைச்சாலை உண்டு பண்ணி நீயே கதவை பூட்டி வச்சுக்கிற.
ஒரு அப்பாவா உங்களுக்கு ரொம்ப ஆதங்கமா இருக்கா அவங்க இப்படி தனியா அவங்க இப்படி இருக்கிறது? ஒரு சிறைசாலை மாதிரி நீங்க அமைச்சிட்டு இருக்காங்களே.
சுதந்திரமா இரு, 4 பேரை பாரு, பேசு. நீ 5 அறிவோடு இருக்காத, ஆறாவது அறிவுக்கு வா.
ஐயா, நீங்க உங்க சைட்ல எல்லாமே சொன்னீங்க நீங்க இப்ப. பட் இதுக்கான ஒரு தீர்வா கேக்குறேன் நானு. இவ்வளவு நாள் அவங்க வந்து அவங்க அப்படியே தனிமையில இருக்காங்க, தன்னோட வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க, யாரையும் வெளி மனிதர்களை பார்க்க மாட்டாங்க. இதுல இருந்து வெளியே கொண்டு வரணும்னா என்ன பண்ணலாம் நீங்க நினைக்கிறீங்க? நான் இன்னும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். கனகா வந்து அவங்களுக்கு இப்போ உடம்பு சரியில்லை கூட நான் முயற்சி பண்ண டாக்டரை பார்க்க வைக்கிறாங்க. இல்ல இப்பயும் நான் தயாரா தான் இருக்கேன் அவங்க வந்தா ஏத்துக்கிறதுக்குன்னு. ஸோ இந்த நேர்காணல் ஒருவேளை அவங்க பார்த்தாங்கன்னா இது ஒரு தொடக்க புள்ளியா இருக்கட்டும்னு நாங்க நிச்சயமா விரும்புறோம் எங்க சார்பா.
சாதாரண நல்ல மனிதனுக்கே உதவ வேண்டியவன் மகளுக்கு உதவி பண்ண மாட்டேனா? அவ விரும்பாதனால தானே நான் போகிறதில்லை.
இந்த பேட்டி மூலமா உங்க மகள் கனகா கிட்ட நீங்க சொல்லணும்னு நினைக்கிற விஷயம். ஏன்னா பழசு எல்லாத்தையும் விட்டுருங்க நீங்க. இப்ப ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்க நீங்க? On a positive note.
எல்லோரும் நல்லா இருக்கணுங்கன்னு நான் விரும்புகிறேன். அதில் நானும் என் மகளும் நல்லா இருக்கணும். என் மகன் எப்போ வந்தாலும் நான் வரவேற்கிறேன். அவளை ஒரு மனித ஜீவியாக வாழச் சொல்லு, அவ்வளோதான்.
நிச்சயமா அந்த நேர்காணல் அவங்க பார்க்கட்டும். நீங்க நினைச்சது நடக்கட்டும். ரொம்ப நன்றி.
வணக்கம்.